ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இன்னும் மூன்று நாளில் முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று மூன்று நிமிடம் மட்டும் கவனமாக கேள். நிச்சயமாக நல்லதொரு தூக்கத்தோடு நிம்மதியாக தூங்குவாய் என் செல்லமே. நாளைய பொழுதில் உனக்காகத்தான் விடியப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கவனமாக கேள். முருகா சரணம், முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய். நிச்சயமாக உனக்கானது எல்லாம், நீ நினைத்ததெல்லாம் நடத்தி வைக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போதே உனக்கு அனைத்தையும் தந்தருள்வேன். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகந்தை இல்லாமல், அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு உனக்கான வேண்டியதை என்னிடத்தில் கேள். நிச்சயமாக அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். சோதனையும் கஷ்டங்களும் துயரங்களும் கஷ்டமான சூழ்நிலையில் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்க்க உன்னை தேடி வருவதில்லை. எல்லாவற்றையும் எப்படி தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதை பரிசீலிக்கவே உன்னை தேடி வருகின்றன. இதை மட்டும் நீ உணர்ந்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். என் செல்லமே, காலங்கள் மாறும். நீ கடந்து கொண்டு இருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து வேதனை அடைகிறாய். இழந்து போனதை நினைத்து கஷ்டப்படுகிறாய். உன்னை சிரித்து உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து வேதனைப்படுகிறாய். இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கை வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் இவைகளை தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகமான வாழ்க்கை கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தினமும் உன்னை வருத்திக் கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? இல்லவே இல்லைதானே, முடியாது. வேண்டுமென்றால் முயற்சி செய்து பார். உன்னையே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் பாதம் மேல் முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கிறாய் ஏன்? முருகா முருகா என்று என்னை நம்பிக்கையோடு முதலில் எழுந்து வா. உன் கர்ம வளங்களில் வீரியத்தினால்தான் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, அவற்றையெல்லாம் தாண்டி இந்த முருகப்பெருமான் நான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். யாம் இருக்க பயமே, நான் இருக்கிறேன், கலங்காதே, நான் உன்னை கைவிட மாட்டேன். இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தால் நிச்சயமாக அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். ஏனென்றால் இந்த முருகப்பெருமானின் வாக்கு பொய்த்ததில்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் உனக்காக அள்ளித் தருவேன் என்பது உண்மை, உண்மை, உண்மை. என் செல்லமே, கவலைப்படாதே. என்னை மனதார காலையில் எழுந்தவுடன் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விடு.
அந்த சமயத்தில் ஓம் முருகா சரணம், வெற்றிவேல் காக்க, ஓம் நமோ குரு குமாராய நமக என்று என்னை மனதார வேண்டிக்கொள் என் செல்லமே. நிச்சயமாக அந்த சமயத்தில் உனக்கான பிரச்சனைகளை எல்லாம் தூர எறிந்து விடுவேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? பிரச்சனைகள் வந்தால் சமாளிக்க தெரிந்தவர்கள் இப்போது அதிகம். அதனால்தான் இந்த காலகட்டத்தில் உன்னால் நிம்மதியாக வாழ முடிய முடிகிறது. பொதுவாக எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் உன் மனதுக்குள்ளே சொல்லிக்கொள், நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை எல்லாம் என்னால் சமாளிக்க முடியும் என்று நேர்மறையாக உன் மனதிற்குள்ளே சொல்லிக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக உனக்கான நல்லதொரு முடிவுகள் தான் அந்த சமயத்தில் உன்னால் எடுக்க முடியும். இந்த நல்ல முடிவுகளை சில நேரங்களில் நமக்கு எதிரியாக சில நேரங்கள் கூட அமைந்து விடுகின்றன. நல்லவைகளை கண்டுவிட்டால் அத்துடன் நின்றுவிடக்கூடாது. மிகச் சிறந்தது எது என்று அதிலிருந்து கண்டுபிடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுவேதான் முன்னேற்றத்திற்கான வேகமாக வழிவகுக்கும் என் செல்லமே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? பொதுவாகவே நாம் எந்த விஷயத்திலும் ஒரே வழிகளை கடைபிடிக்கிறோம். பெரியோர்கள் செய்து வந்த முடிவுகள் நாமும் அதே வழியில் போகலாம் என்று நினைத்து விடுகிறோம். இது பாதுகாப்பானதாக இருக்கலாம். ஆனால் போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் மாற்று வழிகள் தேவைப்படுகின்றன. நான் ஒன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் வாழ்க்கையிலும் இப்படித்தான். கெட்டவைகளை நீக்கிவிட்டால் மட்டும் பிரச்சனைகள் தீர்ந்துவிட்ட தீர்ந்து விட்டதாக நினைக்கக்கூடாது. அடிப்படை காரணங்களையும் அறிய வேண்டும். பொதுவான விஷயங்களில் காரணத்தை கண்டுபிடித்து முடிவெடுப்பது சுலபம். ஆனால் சில பிரச்சனைகளில் காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. ஒரு சில பிரச்சனைகளில் ஏகப்பட்ட காரணங்கள் காணப்படும். அவை எல்லாவற்றையும் நீக்க முடியாமலும் போகக்கூடும். சில விஷயங்களில் பிரச்சனைக்கு உரிய காரணத்தை கண்டுபிடித்தாலும் அதையும் நீக்க முடியாமல் போகலாம். நீக்க முடியாத சில காரணங்கள் மனிதனின் இயற்கையான சுபாவத்தால் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் காரணங்களை எப்படி நீக்க முடியும் என சிந்தித்து பார்க்க வேண்டும். நீ அடிக்கடி பல்வேறு கோணங்களில் சிந்தித்துப்பார். நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீக்கி நீ வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நிச்சயம் இலகுவாக அடைந்து விடலாம் என் செல்லமே, இலகுவாக அடைந்து விடலாம். தன்னம்பிக்கை, ஆம், தன்னம்பிக்கை மட்டுமே வாழ்க்கையில் நாம் உயர ஆணிவேராய் இருக்கிறது. அந்த தன்னம்பிக்கை வளர்ந்தால்தான் நாம் வெற்றி என்ற படிக்கட்டில் ஏற முடியும். எப்படி தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது? அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் முருகா என்று என்னிடத்தில் கேட்கிறாய். நிச்சயமாக உன் மனதில் நல்லதொரு தெளிவான சிந்தனைகளை உருவாக்க, அந்த சமயத்தில் உனக்கு கஷ்டமான சூழ்நிலைகளில் நிச்சயமாக என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அதற்கான தீர்வு நிச்சயமாக உனக்கு நான் வழிவகுத்து விடுவேன். ஏனென்றால் என்னுடைய நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு என் செல்லமே.
உனக்கு நல்லதொரு வாழ்க்கையை அள்ளித் தரப்போகிறேன். இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் பனிபோல் விலகி நிச்சயமாக உனக்கு நல்லதொரு காலை பொழுது நீ நாளை காலை உனக்கான விடியலாகத்தான் விடியப் போகிறது. உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை உனக்காக இந்த முருகப்பெருமான் அருள் அருள்பாலிப்பேன் என் செல்லமே. மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியும் அதற்குள் அனுமதிக்காதே. நிச்சயமாக இந்த நிலை மாறி நாளை காலை உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது. நாளை காலை உனக்கானது நல்லதை மட்டும் கொடுக்கப் போகும் நாட்களாகத்தான் அமையப் போகிறது. சந்தோஷமாக இரு. நிச்சயமாக இந்த முருகப்பெருமானின் அருள்வாக்கு தெய்வ வாக்காகத்தான் இருக்கும். நீ தேடிய செல்வம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, நோய் நொடி இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நீயும் உன் குடும்பமும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இதோ இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் நிச்சயமாக உனக்கு உண்டு. நான் உனக்கு மனம் உவந்து அளிக்கிறேன். உனக்கு உன்னோடு தான் நான் இருக்கிறேன் என்பதை முதலில் தெளிவாக புரிந்து கொள். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் முருகா முருகா என்று என்னை வேண்டிக் கொண்டே வா. உனக்கு வேண்டியதை அள்ளி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நீ பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. நான் கொடுப்பதை நிராகரித்து விடாதே என் செல்லமே. பிறகு என் செல்ல பிள்ளையின் முகத்தில் இனி நான் மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்க வேண்டும். வாழ்க்கையில் இனி உனக்கு சந்தோஷம்தான் இருக்கும். நீ நினைத்த காரியம் விரைவில் நடக்கும். நல்ல எண்ணம், நல்ல சிந்தனையுடன் இரு. நீ சுபிட்சமாக இருக்க இந்த முருகப்பெருமான் ஆசீர்வாதிக்கிறேன். இன்று இரவு தூங்குவதற்கு முன் முருகா சரணம் முருகா சரணம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு. நல்லதொரு தூக்கத்தில் நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.